எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வரிசையாக aathichoodi பார்த்துட்ருக்கோம் இல்லையா? இது வரைக்கும் எட்டு வரிகள் அதில் பார்த்துருக்கோம். இன்னைக்கு ஒன்பதாவதும் இந்த பகுதியில் அதை பற்றின விளக்கத்தை பார்க்கலாம். ஒன்பதாவது வரியாக சொல்லப்பட்டிருக்கிற ஐயமிட்டு உண். அந்த காலத்தில் ஔவை பாட்டி ஒருத்தர் சாப்பிடும் பொழுது யாராவது யாசகம் கேட்டு வராங்க, சாப்பிடுவதற்கு முன்னாடி சாப்பிட போகிற தன்னுடைய உணவிலிருந்து முதல்ல யாசகம் கேட்டு வருபவர்களுக்கு கொடுத்து சாப்பிடு, ஐயமிட்டு உண். அதில் முதல்ல முதியவர்களுக்கும் அடுத்தது உடலால் இயலாதவங்களுக்கும் கொடுத்து உதவு. உன்னோட சாப்பாட்டில் ஒரு பகுதியை கொடுத்து நீ சாப்பிடு, அதுதான் ஐயமிட்டு உண். அதே இந்த காலகட்டத்துக்கு எடுத்துக்கிட்டால் இன்றைக்கி அலுவலக வாழ்க்கையாக இருக்கட்டும், பொது வாழ்க்கையாக இருக்கட்டும், இது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னாக்கா, இப்போது நம்ம மதிய சாப்பாட்டில் அலுவலகத்தில் சாப்பிட போகிறோம் அப்படிங்கும்போது நம்ம பொதுவாக எடுக்க போகிற சாப்பாட்டில் வந்துட்டு நான் எடுத்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த சாப்பாடு அடுத்தவங்களுக்கும் இருக்குமா, பத்துமா, ஒருவேளை நான் சாப்பிட்ற சாப்பாடை மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த மனசு இருக்கு இல்லையா, அதுதான் ஐயமிட்டு உண், பகிர்ந்து உண்ணுதல். இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா சாப்பாடு மட்டும் கிடையாது. இந்த பகிர்ந்து உண்ணுதல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு மட்டும் சிந்திக்காது அடுத்தவங்களுக்கும் சிந்திக்கிற மனசையும் இங்கே சொல்ல முடியும். சுயநலம் இல்லாத மனசு, சமூக மரியாதை, அது அதான் ஐயமிட்டு உண். சரி, அடுத்து ஆத்திச்சூடி வரிகளோட மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது Ungalil Oruvan நான். நன்றி, வணக்கம்.